I, Rahul Gandhi, having been elected a member of the House of the People, do solemnly affirm that I will bear true faith and allegiance to the Constitution of India as by law established, that I will uphold the sovereignty and integrity of India, and that I will faithfully discharge the duty upon which I am about to enter. Jai Hind, Jai Samvidhan.
ராகுல் காந்தி
ஆகிய நான் பதவியேற்று அச்சமின்றி பாகுபாடின்றி அறத்தை நிலைநாட்ட உயிர் தியாகம் செய்யவும் தயங்க மாட்டேன் என்று ராஜமாதா சாட்சியாக இன்று பிரமாணம் செய்கிறேன்.
சோனியா காந்தியின்
अच्छा, बहुत अच्छा।
வந்தாயையா வந்தாயையா வாழ்வை மீண்டும் தந்தாயையா.
நாற்பது பேர் போய் கேன்டீன்ல வடை சாப்பிட போறாங்கன்னு சிலர் கேட்கறாங்க. வாயால வடை சொல்றதெல்லாம் உங்க வேலை.
இனிமே இந்த ஊர்ல ஒத்தனை கூட நிம்மதியா தூங்க விட மாட்டேன்டா. வைக்கிறேன்டா ஆப்பு.
எங்கள் எம்பிக்கள் கருத்துக்களால உங்களை ஆணவத்தை சுடுவாங்க.
சம்பவத்துக்கு சரியான இடம் மஜா ஆகையா.
பாஜகவுக்கு அதிகம் பெரும்பான்மை இருந்தப்பவே தங்களுடைய வாதங்களால நாடாளுமன்றத்தை திரும்பி பார்க்க வச்சவங்க நம்ம தமிழ்நாட்டு எம்பிங்க. இப்ப மைனாரிட்டி பாஜக அரசு இருக்கும்போது அடங்கி போவாங்களா? மக்களுக்கான நம்ம குரல் இன்னும் வலுவா நாடாளுமன்றத்தில் ஒலிக்க போகுது. Wait and see.
இந்த யுத்தத்துல உன்னுடைய முன்னேற்றத்தை தடுத்து நிறுத்தி உன்னுடைய பண வெறியை ஒழிச்சு கட்டி உன் குடும்பத்தை நடுத்தர கொண்டு வரல. என் பேர் இல்லடா.
D M K M P.
படத்தை பார்த்தாவே பையன் கெட்டு போயிருவான். ஆனால் அன்றைய காலகட்டத்திலே பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் படத்தில் நடிக்கின்ற பொழுது இந்த படத்தின் வாயிலாக நாட்டு மக்களுக்கு தேசிய பற்றை உருவாக்க வேண்டும். நாட்டை நல்வழிப்படுத்த வேண்டும். ஆக்கப்பூர்வமான கருத்தை திரைப்படத்தின் மூலமாக விளக்குவார்.
என்ன என்ன
எவ்வளவு அருமையான பாடல்! இதையெல்லாம் எண்ணி பார்க்க வேண்டும்.
இளைஞர்களை நல்வழிப்படுத்த வேண்டும்.
ஆத்தாடி ஆத்தா, எப்படி வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறடா சாமி.
பாடல் மூலமாக விளக்குவார்.
சாப்பிட விட மாட்டான், தூங்க விட மாட்டான். காலையில எந்திரிச்சு இந்த கருமம் பிடிச்சவ மூஞ்சில தான் முழிக்கணும்.
படத்தை பார்த்தாவே
இந்த வெறு பேத்துற வேலை வேணாம், போடா.
படத்தை பார்த்தாவே
எழுதி கொடுக்கிறேன், கோயம்புத்தூர்ல பாரதிய ஜனதா கட்சி ஜெயிக்கும், எழுதி வச்சு.
மக்களவையின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பெற்ற கணபதி ப ராஜ்குமார் என்னும் நான் மக்களவையின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பெற்ற கணபதி ப ராஜ்குமார் என்னும் நான் சட்டப்பூர்வமாக நிறுவப்பட்டுள்ள இந்திய அரசமைப்பின் மீது உண்மையான நம்பிக்கையும் பற்றுதலும் கொண்டிருப்பேன் என்றும், இந்திய நாட்டின் இறையாண்மையையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும், நான் மேற்கொள்ள இருக்கும் கடமையை நேர்மையுடன் நிறைவேற்றுவேன் என்றும் உளமாற உறுதி கூறுகிறேன். வாழ்க தமிழ்.
பாரதி காந்திக்கு ஒரு கடிதம் எழுதுறது, அது ஆங்கிலத்தில் எழுதுறது. நீ ஒரு பெரிய தமிழ் பாவலன் ஆயிடுச்சு, நீ ஆங்கிலத்தில் எழுதுறாயின்னதுக்கு அடுத்தவனை திட்டுறதுக்கு என் தாய்மொழியை நான் பயன்படுத்துறது இல்லைன்ட்டான். ஏன் என் தமிழை நான் பயன்படுத்துறது இல்லைன்ட்டான்.
ஏன்டா பச்சை போய் பேசுற?
ஜெய் ஸ்ரீராம். சாரி சாரி சாரி, நம்ம மோடிஜி தான் மாத்தின்ட்டார் இல்லையா? ஜெய் ஜெகநாத்.
ஏன் இப்படி காட்டி பின்னாடி தரமா நடந்துக்கிற? முதல்ல மனுஷால புரிஞ்சு கத்துக்க. இன்னொரு தடவை அப்படி பண்ண.
கள்ளக்குறிச்சி விஷயம் கேள்விப்பட்டியோ? ம், கள்ளச்சாராயம் குடிச்சா அறுபது பேர் இறந்து போயிட்டாலாம். நிறைய பேர் ஹாஸ்பிட்டலில் இருக்கலாம். எனக்கு மனசே தாங்கலை. என்னை விட ரொம்ப அதிகமாக அழுதது யார் தெரியுமா? Koovathur Palaniswami.
What a brilliant point. லெக்சரர்னா அப்படி ஒரு மதிப்பு, லெசன்னா அப்படி ஒரு படிப்பு, ஸ்போர்ட்ஸ்னா அப்படி ஒரு துடிப்பு, பெண்கள்னா அப்படி ஒரு கடுப்பு, காதல்னா அப்படி ஒரு வெறுப்பு. மொத்தத்தில் அவன் ஒரு அற்புதமான பிறப்பு.
ம், இதுக்கு எப்படியான நியாயம் கிடைச்சே தீரணும், இது எப்படியான சிபிஐ விசாரிச்சு ஆகணும்னு ஒத்த காலில் நின்று போராட்டம் பண்ற.
எனக்கு கராத்தாலாம் தெரியும், தெரியும்ல?
காமெடி பண்ணாத.
காமெடியா? நான் தைரியமான ஆளுன்னு நிரூபிக்க என்ன பண்ணணும்? பாகிஸ்தான் பார்டர்ல போய் சண்டை போடணுமா, சைனா பார்டர்ல போய் சண்டை போடணுமா?
தான் மேல இருக்க நாலாயிரம் கோடி ரூபாய் டெண்டர் முறைகேடு வழக்கே சிபிஐ விசாரிக்கப்படாது அப்படின்னு உச்சநீதிமன்றத்தில் போய் கேஸ் போட்ட மனுஷன். இப்போ இந்த கள்ளச்சாராயத்துக்காக சிபிஐ விசாரணை வேணும் அப்படின்னு நிற்கிற நிலைமையாயிடுது.
கூட்டி கொடுக்கணும் கூட மன்னிச்சிடலாம், ஆனா காட்டி கொடுக்கணும் மன்னிக்க கூடாதுல.
துரோகிய விட்டுறலாமாப்ல, ஆனா நம்பிக்கை துரோகிய விட்டுற கூடாது.
ஏன்னா ஏன்னா சாராயம் கட்சி வித்தவன் அதிமுக சுரேஷ்.
நீ எல்லாம் ஒரு மனுஷன்.
சரி விடு, நமக்குள்ளே ரெண்டு யாருன்னு சொல்லிடுறாங்க.
ஒரு முக்கியமான ஆளை பேட்டி எடுக்க போறீங்க. யார் சார்?
எதிரிகளை நேருக்கு நேராக சந்திக்கக்கூடிய போர் குணம் கொண்ட போர்.
விஜயகாந்தை முதலமைச்சராக ஒரு கூட்டணி போட்டுக்கிட்டு திர்றான் லூசு பையன், லூசு பயலுக. அந்த கூட்டணிக்குள்ள இருக்கிற நல்ல கண்ணுக்கு கால் கட்ட மயிரளவுக்கு பெறுவானடா விஜயகாந்த். காலு கட்ட மயிரளவு. திருமாவளவனுடைய போராட்டத்திற்கும் ஈகத்திற்கும் ஒரு துளி அளவு பெறுவானா விஜயகாந்த்? விஜயகாந்த் முதலமைச்சருக்கு எத்தனை எழுத்துன்னு சொல்ல சொல்லு, பதவியை கொடுத்துருவோம். விஜயகாந்தா முதலமைச்சர் ஆக்கிறணும்னா ஆந்திராவில் ஆகு, தெலுங்கானால போய் ஆயிக்க, என் ஊர்ல உனக்கு.
ஓஹோ, ரெண்டு ஊருக்காரனுக்கு சண்டை எழுத்தோட பாக்குறியா நீ?
ஐயா விஜயகாந்த் அவர்கள் அம்மா ஜெயலலிதா அவர்களோடு கூட்டணி வைக்கும் போது நான் அவருடைய இருபத்தஞ்சு நாற்பத்தஞ்சு தொகுதியில் நின்றார்கள். அவர்கள் நாற்பத்தஞ்சு தொகுதியிலும் அவர்களை ஆதரித்து நான் வேலை செஞ்சேன்.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிகளா, குழப்பத்தை புழுத்த வழிகளா. இதுக்கு ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
ஐயா விஜயகாந்த் அவர்களுக்கும் நான் வேலை செஞ்சேன். அவருடைய தொகுதியில போய் நான் வேலை செஞ்சேன். கடைசி அரை மணி நேரம் தான் இருந்தது, முடிய போகுது அந்த பத்து மணி நேரம். வேகமா ஓடி போய் அந்த கடைசி அரை மணி நேரம் நான் பேசி இறங்கினேன். அவருக்காக கடைசி அந்த கூட்டத்தை அன்னைக்கு அங்க முடிச்சோம். அவளை வேலை செஞ்சேன். அவர் மேல நாங்க நிறைய நன்மதிப்பு கொண்டிருக்கிறோம். குறிப்பா தம்பி விஜய் பிரபாகரன் தோற்றுக்க கூடாது, அதை எனக்கு மனச்சுமை வலி. அவங்க வெல்ல வைத்திருக்கலாம்.
சாரு சொன்னாரு. அப்புறம் என்ன நீங்க வந்த
வெக்கலன்னு தெரிஞ்சு திரும்ப திரும்ப அதையே கேக்குற. மானம் கெட்ட பையன் பொறுக்கிறதுக்கு புறப்பட்டான்.
இந்த சாதி அடையாளத்துக்கு இது குறிக்கும் பச்சை கயிறு. கயிறுலடா மயிர் அடையாளம் இருக்கு. என்ன அடையாளம் இருக்கு? என்ன அடையாளம் இருக்குன்னு கேக்குறேன்
நான் தான் சொல்லுவேன், நான் தான் சொல்லுவேன். நீ எதை சொல்ல சொன்னி அதை தானே
அப்படியே அவங்க கிட்ட சொல்லு. ஆ சொல்றாரு கேட்டுங்க. இருங்க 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 இருங்க.
சொல்றா.
சொல்றேன் சொல்றேன். ஏய் என்னடா விளையாட்டு காமிச்சிட்டு இருக்க? அடிச்சா சிலுவா கிழிஞ்சு.
சொல்றாங்க அத சொன்ன.
சொல்றேன்.
மொழியின் அடையாளத்தை விட உனக்கு இது பெரிய அடையாளமா? எப்ப வந்தது சாதி? எப்ப வந்தது மதம்? எது என்ன அடையாளம்? ஏன் முகத்தை பார்க்காம முதுகு பார்த்துக்கிட்டு இருக்க நீ?
இவளோட கூந்தலே கும்முன்னு இருந்துச்சுன்னா அந்த அந்த
அண்ணே, இதுக்கு மேல உங்களுக்கு வார்த்தையே வர மாட்டேங்குது இல்ல?
வர மாட்டேங்குதுடா. டேய் புசுவானமெல்லாம் வர்றாடா. அப்படியே ஓட்டே.
என்ன
எதுக்கு ஐயாயிரம் ஏக்கர்ல ஐயாயிரம் ஏக்கர்ல ஏர்போர்ட் கட்டக்கூடாது? ஏர்போர்ட்டி விடணும். இருபத்தி ரெண்டு ஏரி இருக்குது. சரி, நீ சரியான ஆளு, கட்டிரு பாப்போம் ஏர்போர்ட்.
வேண்டாம், கால் நூற்றாண்டுக்கு அப்புறம் உன் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்குதுன்னு அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத, இது நிலைக்காது.
நான் பவர்ல இல்ல, நீங்க பவர்ல இருக்கீங்க. கட்டி காட்டிடுறேன், கட்டிருங்க, நம்ம பாப்போம் ஒரு தடவை பார்த்துவோம். கட்டிருங்க, நம்ம பாப்போம்.
நாய் எதுக்கு குலைக்குது? கண்டுபிடிங்க பார்ப்போம்.
கட்டிருங்க, நம்ம பாப்போம். கட்டிருங்க, நம்ம பாப்போம்.
எட்டு வழிச்சாலை போட்டு முடிச்சிட்டீங்களா? பேனா வச்சுட்டீங்களா? அதே கதை தான் நடக்கும். தேவையில்லாம வேர் போட்டு கட்டுறேன், அது பண்றேன், இது பண்றேன், அங்க பண்றேன்.
வந்து இடிச்சேன்னு வச்சுக்கேன், குடிச்சல கொப்பளிச்சிருவாரு. கூட்டுப்படா.
குஷ்பு அளவுக்கு அதிகமாக மதுவை குடிச்சிட்டு நடக்க முடியாம அப்பாசு கை தாங்கல. அப்புறம் அப்பாசு நடிகர் இருந்தார்ல, கை தாங்கலா கூட்டிட்டு போய் கார்ல ஏற்றிட்டு போனது கண்ணால பார்த்து. இப்ப அந்த அம்மா யாரு? தேசிய மகளிர் அணி ஆணையத்தினுடைய உறுப்பினர்.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா. ஆஹா, பஞ்சாயத்து நடக்கட்டும், பஞ்சாயத்து நடக்கட்டும்.
தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினர் குஷ்பு தலைமையிலான குழுவினர் ஒரே நேரத்தில் கருணாபுரத்தில் நேரில் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
யாரா இருந்தாலும் தைரியமா சொல்லப்பா, நீங்க பயப்படாத, பயப்படாதா.
ஏன்டா தயங்குற? தைரியமா சொல்றா.
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளு, சொல்லு.
தேசிய மகளிர் ஆணைய குழு உறுப்பினர் வந்து குஷ்பு அவர்கள் ஏற்கனவே பாத்தீங்கன்னா காவல் நிலையத்துல தொடர்ந்து டிஎஸ்பி வந்து இந்த வழக்கு.
என்ன குசுப்பு ஏழையோட தலைய மணத்துரு பிஜேபி எம்எல்ஏசி உனக்கு தானோ குசுப்பு
என்ற வார்த்தை வாய் வழியா போய் வயிற்று வழியா வந்து வேற வழியா வெளியில போயிடும்.
பாலியல் வன்கொடுமையை தட்டி கேட்க வரமாட்டாங்க, ஆட்டிக்கிட்டு வந்துட்டாங்க ஆய்வு நடத்த.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா? கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களடா.
அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை